எம்ஜிஆரும் ஜெயலலிதா அம்மாவும் திமுகவை தீய சக்தி தீய சக்தின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்களா. விஜயும் அதை கேட்டு ஏன் இவ்வளவு ஹார்ஷா பேசணும், ஏன் இப்படி பேசணும், அப்படி சொல்லக்கூடாதே அப்படின்னு தோணுமா. ஆனா இப்பதான் அவருக்கு தெரிஞ்சிருக்கு திமுக தீய சக்தின்னு.
எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா மேடம் அவங்களும் ஒரே வார்த்தையில சொல்லி இந்த திமுகவை காலி பண்ணாங்கல்ல. நான் கூட யோசிப்பேன், ஏன் இவ்வளவு ஹார்ஷா பேசுறாங்க, ஏன் இவ்வளவு ஹார்ஷா அவங்கள திட்டுறாங்கன்னு யோசிச்சது உண்டு. இப்பதானே புரியுது. அவங்க ரெண்டு பேரும் சொன்னதை இப்ப நானும் ரிப்பீட் பண்றேன். திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி.
அதாவது நம்ம ஆளுங்க பேச்ச கேக்குறப்ப திமுக தீய சக்தி இல்ல, பாஜக பேச்ச கேட்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் திமுக தீய சக்தி ஆயிடுச்சுங்க. சரி, பாஜகக்கு ஏன் திமுக தீய சக்தி ஆகணும்னு கேட்டா அது பாஜகக்கு இல்ல, பார்ப்பனர்களுக்கு. இந்த குருமூர்த்தி முந்தானேதான் குமரி குமரி அழுதுருக்கிறாரு. எங்க தோப்பனார் காலத்துல எல்லாம், எங்க தோப்பனாரோட தோப்பனார் காலத்துல எல்லாம் இந்த சூத்திரவாள்லாம் வந்தா எங்க தோப்பனாரோட தோப்பனார் காலத்துல கால்ல விழுந்துட்டு கும்பிட்டுண்டு போயிட்டு இருந்தா, சுவாமி சுவாமி என்றுதான் கூப்பிட்டு இருந்தா. எங்களையெல்லாம் அவ பார்த்ததே இல்லை, எங்கள் பாதங்களை தான் அவ பார்த்துட்டு இருந்தா. அப்படித்தான் இவாளெல்லாம் இருந்துட்டு இருந்தா. நைன்டீன் சிக்ஸ்டி செவனுக்கு அப்புறமா தான் இவாளெல்லாம் மாறிட்டா. காரணம், பார்ப்பனனுக்கு பாத பூஜை பண்ணிட்டு இருந்தவாள பண்ண வேண்டாம்னு சொன்ன திமுக தீய சக்தி தானே. ஆமா, திமுக தீய சக்தியே தான். ஆதிக்க சக்திகளுக்கு தீ வைக்கும் தீய சக்தி. அப்ப இந்த ஆதிக்க சக்தி எல்லாம் என்ன சொல்லுவா? அவ சொல்றத விடுங்கோன்னா, அவ கிட்ட சிக்கிண்டு இருக்க சூத்திரவாள் பேசுறத கேளுங்கோன்னா. அப்படி பேசின ஒரு சூத்திரவாதான் நடிகர் திரு விஜய் அவர்கள். சரி, இந்த தீய சக்தி என்ன தீயது பண்ணிருக்கு அப்படின்னு ஒண்ணு வேணும்ல. வள்ளுவர், ஔவையார் எல்லாரும் படிச்சவங்க. வள்ளுவரும் ஔவையாரும் எழுதிய தமிழை எல்லாரும் படிக்கவும் செஞ்சிருந்தாங்க. அப்ப எல்லாருக்கும் கல்வி அறிவு இருந்திருக்கு. அப்ப திடீர்னு பக்தி இலக்கியம் வந்துருச்சு. படிக்காதே கேளு. அந்த பக்தி இலக்கியத்தை கைப்பற்றினது பிராமணியம். அதுக்கப்புறம் தான் உங்க லட்சணம் எல்லாம் ஊருக்கே தெரிஞ்சு போச்சே. அப்புறம் விஜய்க்காக சொத்த வைக்க போறேன் அப்படின்னு சொன்ன அந்த பொண்ணு இருக்காங்கல்ல, அவங்க கிட்டதான் பேசணும்னு நினைக்கிறேன். ஏன் தனியா அவங்க கிட்ட பேசிட்டு, வேலையை விட விஜய் தான் முக்கியம்னு சொன்னா அவங்க கிட்டயும் பேசுவோம். அட வேலை, வீட்டுக்கார, புள்ள குட்டி, இது எதுவும் வேண்டாமுங்க.
வேலை போனாலும் பரவாயில்ல, குடும்பம் போனாலும் பரவாயில்ல, எது போனாலும் பரவாயில்லன்ற மாதிரி நாங்க தலைவனை பார்க்க வந்திருக்கோம்.
வேற என்னதான்க்கா வேணும்? விஜய் தான் வேணும். விஜய் தான் வேணுமாக்கா? சங்கீதா கிட்டதான் கேட்கணும். ஓ, சங்கீதாக்கே இல்லையா? இதெல்லாம் ஏதோ காமெடிக்கு பேசுறேன்னு நினைச்சிட்டு இருக்காதீங்க. இனிதான் சீரியஸா பேச போறேன். இப்ப இந்த விஜய் தான் வேணும் அப்படின்னு சீரியஸா பேசிட்டு இருக்கீங்கல்ல பெண்கள், பெண்கள் இந்த நாட்டின் கண்கள், நீங்க உங்களை பத்தி ஒரு புக்ல ஒண்ணு எழுதியிருக்கான். அத நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கெல்லாம் என்கிட்ட சண்டைக்கு வந்துருவீங்க. ஆனா அந்த கருமாந்திரம் எனக்கு படிக்க தெரியாதுங்க, அத படிச்ச ஒருத்தவா இருக்கா, அவதான் இதெல்லாம் சரியா சொல்லுவா. அண்ணே சொல்லுங்கோ சொல்லுங்கோ சொல்லுங்கோ.
அடுத்த யுகத்திலே பதிபக்தி போய்விட்டது. பெண்கள் உடன்கட்டை ஏற மறுத்து விட்டார்கள். அவளை கொண்டு உள்ள தள்ள முடியாது, தள்ளினா அது கொலையாயிடும். ஆனா ஒரு ஸ்திரீ தனியாக இருக்கப்படாது. சாஸ்திரம் சொல்கிறது, மனுநீதி மனு சாஸ்திரம். ஒரு ஸ்திரீ நிறைய இதுக்கு விளக்கங்கள் உதாரணங்கள்லாம் நிறைய இருக்கு. ஒரு ஸ்திரீ ஒரு நாள் பொழுது ஒரு நாள் ராத்திரி பொழுது எந்த ஆடவனும் கூடயும் தனியாக இருக்கக்கூடாது. தன்னை பெற்ற தந்தையுடன் கூட, தன்னை பெற்ற தன் கூட பிறந்த தமையனார் கூட ஒரு நாள் ராத்திரி பொழுது தனியா இருக்கக்கூடாது. சாஸ்திரம். தான் தன்னை பெற்ற அப்பா கூடயும் தான் கூட பிறந்த அண்ணா தம்பி கூட ஒரு நாள் ராத்திரி தனியா இருக்கக்கூடாது ஒரு ஸ்திரீ. ஸ்திரீ தர்மம் இது மனு சாஸ்திரம் சொல்லி இருக்கு. இப்ப கணவன் போயிட்டா இந்த பொண்ணு மனைவி தனியா இருக்கா, கூட அண்ணாவோ அல்லது யாரோ கூட இருப்பா. ஒரு ஸ்திரீ தனியா இருந்தால் அவளுக்கு நல்லது கிடையாது, சமூகத்துக்கு நல்லது கிடையாது. அவளும் கெட்டு போயிடுவா, சமூகம் கெட்டு போயிடும். சாஸ்திரத்துல தெளிவா இருந்தது. அதனால என்ன பண்ணது, அடுத்த யுகத்துல எப்படி மாறினது பாருங்க. உடன்கட்டவை ஏறல, அதனால என்ன பண்ணா குழந்தைகள் இருந்தா அவ உடன்கட்டை ஏற வேண்டாம் அப்படின்னு ஒரு மாற்றம். இதான் காலதேச வர்த்தமானத்துல வரும்.
கேட்டேலா? பதிபக்தி போயிடுத்தாமா. அந்த பதிபக்தி இப்ப லேதாமா. பதிபக்தி இல்லாதால என்னெல்லாம் நடக்குதுன்னு அவ சொல்றதா நீங்கெல்லாம் சொல்றேன். சரி, முதல்ல பதிபக்தினா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? அந்த கெழுட்டு பையன் செத்து போனதுக்கு அப்புறம் இந்த சின்ன பிள்ளையும் தீயில விழுந்து செத்து போயிடணும். ஒருவேளை இந்த சின்ன பிள்ளை செத்து போயிட்டா அந்த கெழுட்டு பையனும் சேர்ந்து அந்த தீயில விழுக மாட்டான், இன்னொரு சின்ன பிள்ளைய தூக்கிட்டு போயிருவான். ஏன்னா பதிக்கு தூக்குற உரிமை தான் இருக்கு, சதிக்கு சதி தான் இருக்கு. அப்புறம் முக்கியமா notice point your honour, அப்பா கூடயே ஒரு பொம்பளை புள்ள இருக்கப்படாது. நீ குடும்பத்துக்கே விஷம் வைப்பேன்னு சொல்றியே, நீ யாரு கூட இருப்பேன்னு மாமா கேக்குறாரு. அப்பா கூட புள்ள இருந்தாலே சமூகம் கெட்டு போயிடும்னு சொல்றப்ப இத்தனை விஷயங்களையும் எதிர்த்து பெண்களால எல்லாம் செய்ய முடியும்னு அதுக்கான எல்லா திட்டங்களையும் கொண்டு வர்றதுதான் நீங்க சொல்ற தீய சக்தி, அதாவது திமுக. திமுக இதை மட்டும் பண்ணல, இந்த மாமா சொல்ல போறாருல அதையும் மன்னிச்சு கேளுங்க. அக்கா ஏதோ படிச்சுட்டு வேலைக்கு போறதா சொன்னாங்கல்ல, அக்கா படிக்கலாமா? அக்காவுக்கு வயசு இருபத்தொன்னு நினைக்கிறேன். அந்த அக்கா இவ்வளவு வயசு வரையும் இருக்கலாமா? எத அப்பாவுக்கு ஏதோ ஒரு லோகம் கிடைக்காதா? என்னது பிரம்மலோகமா? ஏதோ ஒரு இலவு பிரம்மலோகம் அந்த பிள்ளையோட அப்பாக்கு இல்லையா? இந்த பிள்ளையோட அப்பனுக்கு அந்த இலவு பிரம்மலோகம் கிடைக்கிறதுக்கு இந்த பிள்ளைய என்ன பண்ணணும்னு அவர் சொல்லுவாரு, கேளுங்க. கூறுங்கன்னா நீங்களே அந்த சட்டத்தை சொல்லி போடுங்க. உம் எட்டு வயசுல கல்யாணம் பண்ணி வைக்கணும். அப்படி பண்ணி வச்சாதான் பிரம்மலோகம் கிடைக்கும் அவங்க அப்பனுக்கு. சரி, அப்படி பண்ணி வச்சா அந்த லோகம் கிடைச்சிட்டு போட்டும். அப்பனுக்கு இந்த லோகம் கிடைக்குது, ஆத்தாளுக்கு என்ன கிடைக்கும்? ஆத்தாளுக்கு வேண்டாமா லோகம் இல்ல? ஏன் ஆத்தாளுக்குன்னு அந்த லோகமே கிடையாத? கேட்டுக்கங்கக்கா, பொம்பளைங்களுக்கெல்லாம் பிரம்மலோகமே கிடைக்காதான், எல்லாம் அப்பனுங்களுக்கு தான். நம்ம எங்க இருந்து எங்க இப்ப டிராவல் பண்ணி வந்திருக்கோனே தெரியாது உங்களுக்கு. படிக்கிற பிள்ளைக்கே பேங்க் அக்கவுண்ட் இருக்குல்ல இப்போ, அதுலயும் அரசாங்கம் மாசம் மாசம் பணம் போட்டுட்டு இருக்கு. அறுபத்தி ஏழுக்கு முன்னாடி எல்லாம் பெண்களுக்கு பேங்க் அக்கவுண்ட் கூட இருக்கப்படாதாமா. பெண்கள் கையில பணம் இருக்கப்படாது, இருந்தா என்ன ஆயிடும் அப்படின்னு கேட்டா லோகம் கெட்டுடுமாமா. கெட்டா கெட்டுட்டு போட்டுன்னு சொல்றதுக்கு அன்னைக்கு ஒரு ஆளுக்கும் தைரியம் இல்ல. அதெல்லாம் கெடாதுடா டேய், போடா போடா வேலைய பார்த்துட்டு போடான்னு சொன்னதுதான் திமுக. ஐயோ தப்பா சொல்லிட்டேன், தீய சக்தி. நான் சொன்னா நம்ப மாட்டீங்கல்ல, சொட்ட மாமா சூப்பரா சொல்லுவாரு, கேட்டுவாங்க.
என்ன அர்த்தம் அப்படின்னா, பதினோரு வயசுக்கு மேல அந்த பீரியட், மென்சஸ் பீரியட் ஆனது குழந்தைகளுக்கு ஸ்டார்ட் ஆயிடும் அப்படின்னு அர்த்தம். அதனால எட்டு வயசுல கல்யாணம் பண்ணி கொடுன்னு சொல்றது சாஸ்திரம். கௌரீம் ததத் பிரம்மலோகம் ரௌரவந்து ரஜஸ்பலாம். அப்படி எட்டு வயசுல கல்யாணம் பண்ணி கொடுத்தா என்ன கிடைக்கும்னா நித்திய நிரதிசய ஆனந்த சாஸ்வத பிரம்மலோகம். முதல்ல சொன்னமே பிரம்மலோகம், அது எட்டு வயசு குழந்தைக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா கிடைக்கும்.
கேட்டீங்களா? இப்படி எல்லாம் இருந்த சாஸ்திர சம்பிரதாயத்தை தான் திமுக இப்ப எவ்வளவோ மாத்தி வச்சிருக்கு. ஐயோ திருப்பி திருப்பி உங்களுக்கு புரியுற மாதிரி பேசாம விட்டுட்டேன். தீய சக்தி மாத்தி வச்சிருக்கு. இந்த தீய சக்தி திமுக நம்மளை இவங்க கிட்ட இருந்து இந்த அளவுக்கு உயர்த்தி வச்சிருக்கு. எவ்வளவு கொடுமைகள் அனுபவிச்சோம் தெரியுமா பெண்கள்? அதையெல்லாம் கொஞ்சம் உட்கார்ந்து படிங்க. மூவலூர் ராமாமிர்த அம்மையார், டாக்டர் முத்துலட்சுமி, உங்க அஞ்சலை அம்மாள், அவங்க எல்லாம் என்ன பண்ணாங்கன்னு உட்கார்ந்து படிங்க. அவங்க கூட எல்லாம் யாரு இருந்தாங்கிறதையும் படிங்க. அவங்க கூட யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்க கூட யார் இருக்காங்கிறதையும் சேர்த்து படிங்க. அப்பதான் தீய சக்தி திமுக நமக்கு என்னென்ன நன்மை செஞ்சிருக்குன்னு நமக்கு தெரியும். அப்படி நமக்கு செஞ்ச நன்மைய நம்ம ஒரு தடவை உணர்ந்துட்டோம்னா திமுகவை ஏன் தீய சக்தின்னு குருமூர்த்தி சொன்னாருன்னு உங்களுக்கு புரிஞ்சிரும். குருமூர்த்தி சொன்னது எதுக்குன்னு உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா குருமூர்த்தி கிட்ட அட்வைஸ் கேக்குற விஜய் ஏன் அதை சொன்னாருங்கிறதும் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிரும். விஜய் ஏன் அப்படி சொன்னாருன்னு உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா தீய சக்தின்னு நீங்க விஜயவே சொல்லுவீங்க. ஏன்னா விஜய் கொண்டு வர போற மாற்றம்னு நீங்க சொல்றது மீண்டும் தலைகீழான மாற்றத்துக்கு தான் போகும். இந்தியா முழுக்க இடபிள்யூஎஸ் இருக்கு, தமிழ்நாட்டுல மட்டும்தான் இல்ல. இடபிள்யூஎஸ்னா என்னன்னு உங்களுக்கு புரியலல்ல? நீங்க ஒருவேளை மாற்றுத்திறனாளி பெண்ணாக இருந்தாலும் நீங்க ஸ்டேட் பேங்க்குக்கு எக்ஸாம் எழுதுனீங்கன்னா ஐம்பது மார்க் எடுக்கணும். ஆனா இடபிள்யூஎஸ்ல இருக்கிற குருமூர்த்தி வகைராக்கள். ஆட பன்னெண்டு பதிமூணு மார்க் எடுத்தா போதுங்க. அவங்களுக்கு இடம் இருக்கலாம், வீடு இருக்கலாம், வசதி இருக்கலாம், இத்தனையும் இருந்தாலும் இடபிள்யூஎஸ்ல பன்னெண்டு மார்க் எடுத்தாலே போதும். உடனே எப்படி இது பன்னெண்டு மார்க் வந்துச்சு அப்படின்னு கேக்குறீங்களா? அட இடபிள்யூஎஸ்ல எழுதுற ஏதோ ஒரு மக்கு பையன் பன்னெண்டு மார்க் எடுக்கிறான்னு வச்சுக்கோங்க. அவன் கோ அந்த கோட்டாலேயே அவன் தான் கடைசினாலும் அவனுக்கு சீட்டு கொடுத்துருவாங்க. இதத்தான் தமிழ்நாட்டுல திமுக மாத்தி இருக்கு. இது பிடிக்காத குருமூர்த்தி வகையராக்கள் தான் திமுகவை தீய சக்தின்னு சொல்றாங்க. உங்களுக்கும் எனக்கும் நம்ம சந்ததிக்கும் திமுக செய்த மக்கள் நல திட்டங்கள் இருக்குல்ல, அது இந்தியாவிலேயே ஆகச்சிறந்த திட்டங்கள். அந்த ஒவ்வொரு திட்டமும் நம்மள ஒவ்வொரு படியா மேல கொண்டு வந்து வச்சிருக்கு. நீ எனக்கு சமம் இல்லைன்னு எவன்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தானோ, இன்னும் சொல்லணும்னா அவனுக்கும் மேல நம்மள படிக்க வச்சு கொண்டு போய் உட்கார வச்சது. சொன்னா நம்ப மாட்டீங்க, சபரிமலைக்கு பெண்கள் போக கூடாது. படிச்சு அதிகாரம் வந்துச்சுன்னா காவல்துறை அதிகாரியா போய் நிக்கலாம். மாலை போடணும்னு அவசியம் கிடையாது, காக்கி சட்டை போட்டா போதும். இது எல்லாமே இந்த நூற்றாண்டுல தான் சாத்தியமாயிருக்கு. இதை சாத்தியப்படுத்தியது தந்தை பெரியார். ஆட உங்களோட கொள்கை வழிகாட்டியில் ஒருத்தருங்க. அந்த கொள்கை வழிகாட்டியோட ஒட்டுமொத்த கொள்கையையும் தமிழ்நாட்டு மக்களுக்கு கொண்டு வந்து கொடுத்தது திமுக தான். சாரி சாரி தீய சக்தி தான். இப்ப தீய சக்தின்னு உங்களுக்கு புரியறதுக்காக சொன்னேன். ஆனா நம்ம தீய சக்தின்னு சொல்லவே கூடாது. உள்ளபடியே உனக்கும் எனக்கும் தீய சக்திங்கிறது நடிகர் விஜய் தான். என்னைக்காவது ஒரு நாள் அந்த நடிகர் விஜய் இறந்து போன தன்னுடைய தொண்டர்களுக்காக பேசியிருக்காரா? தனக்கு வேண்டி வெயில்ல காத்திருக்கிற இத்தனை தொண்டர்களுக்காக ஒரு தடவையாவது பேசியிருக்காரா? எனக்கு வேலை வேண்டான்னு சொல்ற உங்ககிட்ட உனக்கு வேலைதான் முக்கியம்னு பேசியிருக்காரா? குடும்பத்துக்கே நான் விஷம் வைப்பேன்னு சொன்ன உங்ககிட்ட இது தப்புன்னு எங்கேயாவது சொல்லியிருக்காரா? இத தப்புன்னு சொல்லாதவன் தான் தீய சக்தி. அந்த தீய சக்திய நாம் அழிப்போம். நமக்கு உறுதுணையாக இருக்கும் திமுகவோடு துணை நிற்போம், புன்னகையோடு. நன்றி, வணக்கம்.